வணக்கம், வந்தனம். எல்லாரும் நலமா இருக்கிறீர்களோ?
நலமாக இருக்கிறோம்.
உலகத்து உறவுகள் நலம் வேண்டி இன்று இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திக்கின்றோம். இன்று ஆச்சரியப்பட வைத்தார் அர்ச்சுனா. உலக மக்களின் கதாநாயகனாக போற்றப்படும் அர்ச்சுனா அவர்களின் சிறந்த உரை பற்றி இங்கே சில விஷயங்களை மக்களுக்கு சொல்லலாம் என விளைகின்றோம்.
ஆ, tamil மக்களின் கதாநாயகன்.
யா இப்ப மெல்ல மெல்ல அவர் வளர்ந்து கொண்டுதான் வருகிறார். tamil மக்களின் உள்ளங்களில் அரசியல் கதாநாயகனாக வந்து கொண்டிருக்கிறார். ஒரு ஒரு காலகட்டத்தில் ஒரு ஒருவர் வந்து போவார்கள். அதில் இப்பொழுது அர்ச்சுனாவினுடைய காலம் ஆரம்பமாகி உள்ளது என்றே நினைக்கின்றோம். தன் உணர்வு, தன் இனம், தன் மொழி, தன் மானம், தன் சொந்தம் என்று இனம் சார்ந்து இனத்தின் நன்மை கருதி பேசிய அவரின் தீர்க்க தரிசனமான உரை இன்று உலகம் முழுவதிலும் எதிரொலித்துக் கொண்டே இருக்கிறது என்றே சொல்லுவோம், சொல்ல வேண்டும். இதுவரை காலமும் எங்களுக்கு தெரிந்த அரசியல் நாங்கள் அறிந்தது, பார்த்தது, கேட்டது எல்லாம் எம் தலைவர்கள் அவ வடக்கில் ஒன்றும் தெற்கில் ஒன்றுமாக செய்த புரளி வித்தை தான் நாங்கள் கேட்டுக்கொண்டு எங்களுக்கு அது புளித்தும் போய்விட்டது அவர்கள் பொய் பிரசாரங்கள்.
உண்- உண்மைதான் உண்மைதான். அவ- அவர்கள் இங்க மேடையெல்லாம் விசுக்கி ஒழுக்கு இதெல்லாம் போய் தள்ளினும் அங்க போய் போய் அவங்கள்ட்ட அடிவாடி கொண்டு நிற்கணும். அதான் இவ்வளவு காலம் அரசியல் நடந்திருக்கு. இப்ப அர்ச்சுனா அவரால் தான் அதை புட்டு புட்டு வெளியில காட்டுறார் என்னென்ன நடந்ததுன்னு சொல்லி.
பாராளுமன்றத்தில் இப்படியெல்லாம் பேசலாமா, இதற்கு அனுமதி உண்டா என்று நாங்கள் மூக்கின் மேல் கையை வைத்து ஆவென்று ஆச்சரியப்பட வைத்த அர்ச்சுனாவின் பேச்சு இன்று உலகம் முழுவதும் எதிரொலித்துக் கொண்டே இருக்கிறது. இதில் இதற்கு டாக்டர் அர்ச்சுனாவுக்கு ஒரு சல்யூட் செய்கிறோம். அவரின் இந்த உரை இன்று இந்த பாராளுமன்றத்தை மட்டும் அழகாக்கவில்லை, உலகம் முழுவதிலும் வாழும் தமிழர்கள் மத்தியில் எதிரொலித்துக் கொண்டே இருக்கின்றது.
உண்மை உண்மை. உம்
என்ன ஒரு ராஜதந்திரமான பேச்சு அவர் பேச்சில். தமிழீழ விடுதலை புலிகள் என்ற ஒரு சொற்பதத்தை மட்டும்தான் அவர் உபயோகிக்கப்படுத்தவில்லையே தவிர அங்கு அதை தாண்டி மற்றபடி ஒவ்வொரு tamil மக்களில் மனங்களிலும் என்ன என்ன இருக்கிறதோ அதை அவர் அப்படியே புட்டு புட்டு வைத்தார் என்றே சொல்லவும் வேண்டும். அது மட்டுமா, ஜேவிபியின் இயக்கம், ஜேவிபி பற்றியும் பேசிய விதம் இது கௌரவ ஜனாதிபதி அவர்கள் மனதில் கூட ஒரு ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தி இருக்கும் என்றே நாம் நினைக்கின்றோம், நம்புகிறோம். அவர் சார்ந்த இயக்கம், அந்த ஜேவிபியை அவர் பேசிய விதம் முழு இலங்கை மக்களின் மனங்களில் இருந்து அவர் இப்படி இடம் பிடித்துள்ளார் என்றே சொல்ல வேண்டும். அதில் ஹைலைட்டாக அவர் பேசிய விதம், இவர் தலைவன் இல்லையே இறைவர் என்று சொன்னார். அதுதான் இன்று tamil மக்களின் உள்ளங்களில் எதிரொலித்துக் கொண்டிருக்கின்றது. இப்படி ஒரு தைரியமான பேச்சை இவர் எப்படி பேச துவங்கினார் என்று எல்லோரும் ஆச்சரியப்படுகிறோம். இவர் முதல் தரமாக பாராளுமன்றம் சென்றார். இவருக்கு பாராளுமன்றத்தின் அரசியல் தெரியாது. அப்படி இருக்கும்போது அவர் நினைத்ததை மக்கள், tamil மக்கள் என்ன நினைத்திருக்கிறார்களோ என்பதை நாடி பிடித்து பார்த்து அளந்து பேசிய விதம் அற்புதமானது.
அதான் கலியுக கர்ணன்.
எதை தவிர்க்க வேண்டுமோ அதை தவிர்த்து, எதை எப்படி பேசினால் அதன் அர்த்தம் இப்படி இருக்கும் என்பதை சிந்தித்து ஒரு ஆணித்தரமான ஒரு படித்தவர் செய்த நிலையை இன்று மீண்டும் எங்கள் பாராளுமன்றத்தில் பேசி எங்கள் மக்கள் எல்லாரையுமே சந்தோஷப்பட வைத்துள்ளார். அடுத்து யாழ்ப்பாணத்தில் நடந்த ஒரு ஆஸ்பத்திரியில் நடந்த பிரச்சனை கூட அவர் கதைத்த பேசிய விதம் நன்றாக இருந்தது. அது அதில் கூட அவர் எதிராளியுடன் மதிப்பாகத்தான் பேசினாரே தவிர அவரை தரங்குறைத்து பேசவில்லை. என்றாலும் அவர்கள் அர்ச்சுனாவுக்கு கொடுத்த பதில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு முகச்சொலிப்பையே ஏற்படுத்துகின்றது. பொதுவாக படித்தவர்களை கேள்வி கேட்பது என்பது அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயம். படித்தவர்களை கேள்வி கேட்டால் அவர்கள் கோபப்படுவது ஒரு சர்வசாதாரண விடயமாகிவிட்டது. அவர்கள் நினைக்கிறார்கள் தாங்கள் படித்தவர்கள், எங்களை யாருமே கேள்வி கேட்க முடியாது என்று. ஆனால் இது இல
படி படித்தவர்கள் அல்ல, அரசாங்க உத்தியோகத்தர்கள். அவர்கள் தாங்களே தாங்கெல்லாம் கடவுள்ன்ற மாதிரி அவைற்ற செயற்பாடுகள்.
ஆனால் இது இலங்கை மக்களுக்கு மட்டுமே உள்ள ஒரு குறைபாடும் கூட. புலம்பெயர் தேசங்களில் கேள்வி கேட்பது என்பது மனித உரிமை என்றே அது போற்றப்படுகிறது, மதிக்கப்படுகிறது. இலங்கையில் அது ஒரு எழுதப்படாத ஒரு தரக்குறைவான விஷயமாகத்தான் பார்க்கிறார்கள், பேசுகிறார்கள். அதில் இவரும் விதிவிலக்கில்லை என்றே சொல்ல வேண்டும். என்றாலும் இதில் அர்ச்சுனா டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் நடந்து கொண்ட விதம் பாராட்டுக்குரியது. அவர் ஒரு படித்தவர் என்பதை மீண்டும் அங்கு நிரூபித்துள்ளார். அடுத்ததாக அவர் பேசிய வார்த்தைகள் கோப கோபப்படக்கூடியதாக இருந்தாலுமே கூட அவர் அதில் நிதானத்தை கடைபிடித்து ஒரு ஒரு பண்பாக பேசி அந்த அவரோட எதிராளியாக இருந்தாலும் கூட அவர் தனது படித்த அறிவினால் மதிப்பு கொடுத்து அவரையும் தழுவி சென்ற விதம் பாராட்டுக்குரியது.
பண்பா பண்பா மதிப்பு கொடுத்து
வெல்டன் அர்ச்சுனா. இப்படியான ஒரு மக்கள் தலைவனை காப்பாற்ற வேண்டியது பொறுப்பு மக்களுடையதாகவே இருக்கிறது.
tamil tamil மக்களுடைய பொறுப்பு.
கட்டாயமான ஒரு பொறுப்பும் கூட. இப்படி இதை விட இன்னும் எவ்வளவோ விடயங்கள் ஒவ்வொரு நாளும் நடந்து கொண்டே இருக்கிறது. அந்த எலக்ட்ரிசிட்டி போஸ்ட் நட்ட விடயத்திலும் கூட அர்ஜுனா நடந்து கொண்ட விதம் பலவித பல ஆச்சரியங்களை எங்களுக்கு ஏற்படுத்துகின்றது. இப்படி அவரின் அரசியல் தொடர வேண்டும், அவர் மக்களுக்காக செயற்பட வேண்டும் என்றே நாங்கள் எல்லோரும் விரும்புகிறோம். அடுத்ததாக இந்த பணம், பாராளுமன்றத்தால் ஒதுக்கப்படும் பண விரயங்கள் ஏன் இந்த பழைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் இதை செய்யவில்லை? இலங்கை மத்திய அரசாங்கம் இந்த பணத்தை ஒவ்வொருவர் அஹ், ஒ- ஒவ்வொரு ஒரு செக்ஷனுக்கும் பா- காசை ஒதுக்கி இருந்தாலும் கூட அது ஏன் அவர்கள் செலவழிக்கவில்லை? எவ்வளவோ தேவை இருக்கிறது.
இல்ல, அவர்களுக்கு கையாள தெரியல பணத்தை என்ன மாதிரி அதை செலவழிக்கிறார்கள்.
படித்தவர்கள் எங்களுக்கு எல்லாம் தெரியும் என்று பாராளுமன்றம் போகிறார்கள். அவர்கள் அனுப்பின எவ்வளவோ மில்லியன் ருபீஸ் பணங்கள் திருப்பி அனுப்பப்படுகிறது அந்தந்த வருடங்களில். இதை இதை கேட்கும் போது மிகவும் கவலையாகவும் மன வருத்தமாக இருக்கிறது. யாழ்ப்பாணத்தில் எவ்வளவோ தேவை இருக்கிறது, எவ்வளவோ அஹ், திட்டங்கள் நிறைவேற்ற வேண்டிய சூழ்நிலையில் இந்த பணங்களை எவ்வளவு ஒரு அ- அஜாக்கிரதையாக திருப்பி அனுப்புகிறார்கள். இவர்களா மக்கள் தொண்டர்கள் என்று எங்களை கேட்க வைக்கிறது, பேச வைக்கிறது. என்ன இப்படி ஒரு கோமாளித்தனமான அரசியல் இவ்வளவு காலம் நடந்தது என்று எங்களை அது சிந்திக்க வைக்கிறது. எது எப்படி இருந்தாலும் இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒதுக்கப்பட்ட பணத்தை ஒழுங்காக செலவு செய்ய முடியாத அறிவு ஜீவிகளையா அல்லது அறிவு அற்றவர்களையா நாம் இவ்வளவு காலமும் எம் தலைவர்கள் என்று மாறி மாறி போற்றினோம் என்றே கேட்க தோன்றுகிறது.
அறி அறிவி அந்த ஒரே குட்டையில முக்க ஊர்ன மட்டைகள் மாதிரி எங்களை அப்படியே வச்சு கொண்டு இருந்திருக்கிறாங்க. வெளியில வெளி உலகம் தெரியாது. அதான் அவ்வளவு காலம் அரச- அரசியல் நடந்திருக்கு.
அதான் இந்த பணத்தை கொண்டு இவ்வளவு எல்லாம் செய்திருக்கலாம், செய்யவில்லை. மீண்டும் இது அர்ச்சுனா அவர்கள் வெளிப்படுத்திய விதம் மிகவும் பாராட்டுக்குரியது. தொடர்ந்தும் அர்ச்சுனா அவர்கள் தங்கள் பாதையில் வெற்றி பெற்று மக்களின் மனங்களில் அஹ், நீக்கமற நிறைந்து இருக்க வேண்டும். மக்களுக்காக செயல்படும் எம் அர்ச்சுனா அவர்களுக்கு மீண்டும் வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
மீண்டும் ஒரு நல்ல ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களும் பார்த்து பயன்பெற வேண்டும் என்று நினைத்தால் ஷேர் பண்ணுங்க. அத்துடன் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம்.